இப்போதான் கட்டி கொடுத்த புது வீடு எல்லாமே உடஞ்சி நேற்று தான் பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டுக்கு வெளியில் இவ்வளோ கிராக் இருக்கு, நம்மளால் பார்க்க முடியுது. கொஞ்சம் இப்படி எடுத்தோன்னா இந்த டைல்ஸ் வந்துடும். ஸ்பூன் வச்சு தட்டினாலே மொத்தமாக எல்லாம் உடஞ்சி கொட்டுது.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். சென்னை அனகாபுத்தூர் பகுதியில் அடையாறு ஆற்றங்கரையோரம் வசிக்கக்கூடிய தாய் முகாமி நகர், ஸ்டாலின் நகர், சாந்தி நகர் இப்படி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் எழுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை கடந்த மாதம் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் நீர்நிலைகளை பாதுகாக்கிறோம் என்ற அடிப்படையில் அங்கிருந்து வலுக்கட்டாயமாக தமிழக அரசை வெளியேற்றம் செஞ்சாங்க. அந்த பகுதி மக்கள் மட்டுமில்லாமல் பல்வேறு அரசியல் கட்சிகள் அமைப்புகள் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதை பொருட்படுத்தாமல் அவர்கள் அங்கிருந்து கீரப்பாக்கம், perumbakkam, thailavaram உள்ளிட்ட பகுதிகளை அவங்க வந்து மறு குடியமர்வு செஞ்சாங்க. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பாக கட்டப்பட்டிருக்கிற குடியிருப்புகளில் தான் அவங்கள வந்து குடியமர்ப்பு செஞ்சிருக்காங்க. இந்த மூன்று பகுதிகளிலையும் தொடர்ச்சியான குற்றச்சாட்டு எழுந்துகிட்டே இருக்கு. எங்களுக்கான அடிப்படை வசதிகளை அவர்கள் செய்து தரவே இல்லை இந்த அரசாங்கம் அப்படின்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து முன்வைக்கப்படுது. அவர்கள் ஆரம் அங்கிருந்து குடிபெயர்ப்பு செய்யப்படும் போதே இந்த குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இந்த எங்களுக்கான போதுமான வசதிகள் அங்கே இல்லை, வேலை வாய்ப்புகள் இருக்காது, நாங்கள் வந்து எங்கள் குழந்தைகளோட பல் எதிர்காலம் பாதிக்கப்படும், கல்வி பாதிக்கப்படும்லாம் குற்றச்சாட்டு முன் வச்சாங்க. இந்த சூழல்ல இந்த பகுதி மக்கள் இங்க எப்படி வாழ்றாங்க, ஓரளவுக்கு அவங்க செட்டில் ஆயிட்டாங்களா, என்ன மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்றாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு தான் நம்ம இங்கே விசிட் பண்ணியிருக்கோம்.
நாங்கள் வீட்டாண்ட கடை வச்சு பொழைச்சிட்டு இருந்தோம். இங்கே எதுவும் பண்ண முடியல. என் வீடு
ஒரு மணி வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் இங்கேயே உட்காந்துட்டு இருந்தோம். நாங்கள் வந்து கேட்டு தட்டுறது, இந்த கத்தியை மிரட்டுறது, நீங்கள் எப்படி அனகாபுத்தூர்லேயும் நாங்கள் சொல்கிறது நாங்கள் தான் டானு, எங்களை விட நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, எங்களுக்கு என்ன அரசாங்கம் சேஃப்டி பண்ணியிருக்கு.
குழந்தை இங்க இருந்து ஏழு மணிக்கெல்லாம் கிளம்புறான், வீட்டுக்கு ஆறரைக்கு தான் வரான். அந்த வரத்துக்கு பஸ்ஸு கிடையவே கிடையாது.
நிம்மதியாக எங்கேயோ இருந்துட்டு இருந்தோம் சார். இங்கே வந்து நாங்கள் சாகாத குறையா இருக்கிறோம் சார். வாழவும் முடியல, உயிரோடு இருக்கவும் முடியல சார். இங்கே
ஒரு வீடு எடுக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆக்ரோஷமாக வந்தீங்க, போலீஸோட எல்லாரையும் வந்து நீங்கள் எல்லாம் மிரட்டுனீங்க, எல்லாத்தையும் வீடெல்லாம் இடிச்சிங்க. அந்த ஸ்பீடை வந்து நீங்கள் காட்டலல்ல. மக்களுக்கு என்ன தேவையோ அதை முதல் நீங்கள் செஞ்சு கொடுத்துருக்கணும்ல, ஏன் செய்யலை?
அகதிங்களா இருந்து வரவங்களை கூட காப்பாத்துது தமிழ்நாடு மக்கள் ஜனம். எங்களை காப்பாத்தல விட்டுட்டாங்க.
என்னுடைய வாழ்க்கை என்ன ஐயா பண்றது? மூணு பொண்ணு ஐயா எனக்கு. எனக்கு என்ன ஐயா சொல்லுங்க ஐயா, கவர்மெண்ட் ஐயா, mk stalin ஐயா, நீங்க சொல்லுங்க ஐயா, எனக்கு என்ன சொல்லுங்க.
அப்போ ஒரு அரசாங்கமே வந்து நீதிமன்ற உத்தரவை மீறி இருக்கிறார்கள். இந்த மக்களை வாழ வைக்க வேண்டும் என்ற உத்தரவாதம் இந்த அரசுக்கு உண்டா இல்லையா?
அனகாபுத்தூர் சாந்தி நகர்லேருந்து வந்திருக்கிறேன். எனக்கு எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் வேலை செய்ய முடியாது. நாங்கள் வீட்டாண்ட கடை வச்சுதான் பொழைச்சிட்டு இருந்தேன். இங்கே எதுவும் பண்ண முடியல. என் வீடு என் வீடுன்ட்டு நான் தைரியமாக இருந்தேன். இந்த வீட்டில் நான் எப்படி பொழைப்பது?
கடை வச்சிருந்தீங்க,
இங்கே எதுவும் பண்ணக்கூடாதுன்றாங்க,
கடை வைக்க கூடாதுன்றாங்க.
உள்ள வைக்கக்கூடாது, வெளியே போயிடுங்கன்றாங்க. நாங்கள் எப்படி பொழைக்கிறது? நாங்கள் எப்படி பொழைக்கிறது? கால் வெட்டிடுச்சு, ஆஸ்பத்திரிக்கு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் உட்காந்துன்னு கிடக்குறோம். பக்கத்தில் எங்கேயும் ஆஸ்பத்திரி இருக்கிற மாதிரியும் தெரியல. போனால் எஸ்ஆர்எம் போனோம். நாங்களே எங்கள் சோத்துக்கு சிண்டாடி எஸ்ஆர்எம் போய் நாங்கள் செலவு பண்ணுற அளவுக்கு எங்ககிட்ட வசதி இல்லை. அதுக்கு ஒரு ஆஸ்பத்திரி வேணும், ஒரு பஸ் வசதி வேணும். நிறைய விஷயம் எதுக்கு நாங்கள் கேட்கணும். ஆனால் எதுன்னு கேட்கறது, இதை விட்டால் எது இல்லைன்ற மாதிரி இருக்குது இப்போதைக்கு எங்களுக்கு. தூக்கின்னு வந்து வாரி போட்டாங்க.
இப்போ வாழ்வாதாரத்துக்கு நீங்க என்ன பண்றீங்க? இப்போ
வீட்டில் தான் இருக்கிறேன், எதுவும் பண்ண முடியல. ஏன்னா வேலை செய்ய முடியாது. நான் அதுதான் வச்சு பொழைச்சிட்டு இருந்தேன். சரி நம்ம இதை வச்சே தள்ளிக்கலாம் அப்படின்னு தான் நான் இருந்தேன். இப்போ என்ன தூக்கின்னு வந்து இங்கே போட்டாங்க. நான் என் வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அகதிங்களா இருந்து வரவங்களை கூட காப்பாத்துது தமிழ்நாடு மக்கள் ஜனம். எங்களை காப்பாத்தல விட்டுட்டாங்க. நாற்பது வருஷம் அறுபது எழுபது வருஷமா அங்கே குடும்பம் நடத்தணும். நம்மளுக்கு இந்த வீடு இருக்குதே அப்படின்னு நம்பி இருந்தோம். இந்த அந்த வீடு இல்லாமல் இங்கே தூக்கி வந்து போட்டாங்க. இது என்னைக்கு வீடு மாட்டுது? நிரந்தரம் கிடையாது இந்த வீடு எங்களுக்கு. எங்களுக்குன்னு ஒரு செண்டு மண்ணு குத்துட்டு இருந்தா கூட நிம்மதியாக நாங்கள் போயிச்சிருப்போம்.
ஆத்தங்கரையில இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல வீடு தானே கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கட்டின மாதிரி இப்பயே அங்கங்கே கிராக் விட்டு போய்க்குது. கதவு நாலு வாட்டி டமால் டமால் அடிச்சா அப்படியே உதிருது. குழந்தை ஒரு சின்ன கரண்டி டீஸ்பூன் எடுத்து அடிச்சா கொட்டுது எல்லாமே. அது எங்கே மேலோட்டமாக இருக்குது. பார்க்கறதுக்கு பெயிண்ட் அடித்து நல்லா குத்துருக்குறாங்க இப்போதைக்கு. நாளைக்கு எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு அது தாங்குமா?
இப்போதான் கட்டி கொடுத்த புது வீடு எல்லாமே உடஞ்சி நேற்று தான் பேக் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே கிராக் விட்டுருச்சு. உடஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னதுனால இங்கே இதை வச்சு ஏதோ பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க, ரப்பர் மாதிரி. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஸ்பூன் வச்சு தட்டினோடனே உடஞ்சிருச்சு அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆ அதான் இப்படி வச்சு தட்டினாலே இருந்தா அவ்வளோதான். அவங்க சொல்கிறது உண்மைதான். ஸ்பூன் வச்சு தட்டினாலே மொத்தமாக எல்லாம் உடஞ்சி கொட்டுது. பார்க்கலாம், அந்த டைல்ஸ் வந்து லேசாக அப்படி தட்டும் போதே இங்கே உட்காரும் போதே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சைடில் உள்ள டைல்ஸ் அப்படியே பேர்ந்து விழுந்திருக்கு. ஸோ இந்த கட்டடத்தோட தரம் அதை பற்றி பேசும்போது இந்த கட்டடம் எப்போ கட்டப்பட்டது, எந்த ஆட்சியில் கட்டப்பட்டதுன்னு ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து கடந்த அதிமுக ஆட்சியிலேயே கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு edappadi palanisamy அவர்களால் திறக்கப்பட்ட கட்டடங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். அதிமுக ஆட்சியிலேயே இந்த கட்டடம் கட்டப்பட்டு திறக்கப்பட்டிருக்கு. எல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருக்கு. அப்படியே வந்தால் வந்துடும்.
கொஞ்சம் இப்படி எடுத்தோன்னா இந்த டைல்ஸ் வந்துடும்.
இருபத்தி ரெண்டாம் தேதி வந்தோம் போன மாதம். இருபத்தி ரெண்டாம் தேதி வந்த உடனே ஒரு வாரத்திலேயே பசங்க கடைக்கு போக முடியல. இந்த கஞ்சா வச்சுட்டு பசங்க வந்து குழந்தைங்களை விரட்டுறது, தண்ணி வாங்கக்கூடாது, பால் பாக்கெட்டு வாங்கக்கூடாது, ஒரே அமக்குளம். போன வியாழக்கிழமையில இருந்து மூணு நாள் நாங்கள் நைட்டெல்லாம் தூங்கலை. லே லேடிஸு ஒரு மணி வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் இங்கேயே உட்காந்துட்டு இருந்தோம். நாங்கள் வந்து கேட்டு தட்டுறது, இந்த கத்தியை மிரட்டுறது, நீங்கள் எப்படி அனகாபுத்தூர்லேயும் நாங்கள் சொல்கிறது நாங்கள் தான் டானு, எங்களை விட நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, எங்களுக்கு என்ன அரசாங்கம் சேஃப்டி பண்ணியிருக்கு? நாங்கள் எங்கள் இடத்த எடுக்க சொன்னோமா? எங்களுக்கு இங்கே என்ன சேஃப்டி, இங்கே என்ன வீடு நல்லா இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எங்களுக்கு எதுவுமே இங்கே நல்லா இல்லைங்க. எங்களுக்கு ஒரு லேடிஸ் வேலைக்கு ஏர்போர்ட் இங்கே வந்து போகிறோம், நைட்டு பன்னெண்டு மணிக்கு வரோம், ஒரு பஸ் வசதி இல்லை, பன்னெண்டு மணிக்கு வரோம். எவன் கத்தியாத்த அறுத்த போறான்னு யாருக்கு தெரியும்? நைட்டெல்லாம் தூங்காம நம்ம இங்கேயே இருக்கணுமா? நாங்கள் குழந்தைங்க கடைக்கு அனுப்பக்கூடாதுன்றாங்க, பின்னாடியே விரட்டின்னு வராங்க. நாங்கள் தலைவர்கிட்ட கவுன்சிலர்கிட்ட எல்லாமே சொல்லிட்டோம். நாங்கள் கமிஷனருக்கு ஃபோன் பண்ணுறோம், நாங்கள் எல்லாம் ஸ்டெப் எடுக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எங்களுக்கு சேஃப்டி இல்லை. முந்தானத்து கூட பிரச்சனை தான். இங்கே கஞ்சா குடிச்சிட்டு பசங்க வந்து ஒரே அமக்கலம் பண்ணுறாங்க. நாங்கள் கடைக்கு போக முடியல. அப்ப என்ன அரசாங்கம் பண்ணுது எங்களுக்கு? என்ன நல்லது பண்ணுது? நாங்கள் அடுக்குமாடி கட்டி நாங்கள் கேட்டோமா? ஹவுசிங் போர்டு நாங்கள் கேட்டோமா? எங்கள் வீடு எங்களுக்கு கொடுத்துருந்தாங்களே எவ்வளோ சேஃப்டி? எங்கள் எங்கள் ஏரியாவில் எவ்வளோ சேஃப்டி? ஆறுநூறு ஏழ்நூறு வீடு இங்கே எத்தனை போட்டாங்க. வயசானவங்க போக முடியல, வர முடியல. இங்கே ஒரு தண்ணி குடம் வாங்க முடியலங்க. இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபாங்க தண்ணி குடம். நாங்கள் இப்போதான் நொந்து நூலாகி வந்திருக்கிறோம். இந்த ஒரு தண்ணி குடங்கெல்லாம் ஒரு வேலை வாய்ப்பு இல்லை.
தண்ணி இங்க வர்றது இல்லைங்களா?
தண்ணி கிடையாது, மினரல் வாட்டர் எதுவுமே கிடையாது. தண்ணி எங்களால் வாங்க முடியலங்க. எங்கே போய் வாங்குவோம்? எல்லா பாத்ரூமும் தண்ணி வருது, டேப் உடையுது, சிங்க்கு சரியில்லை. இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் எப்படி நாங்கள் வந்து செலவு பண்ண உக்காந்துருப்போமா? நாங்கள் ஆஃபீஸில் போய் சொன்னால் சரியாயிடுச்சுமா, நீங்கள் தான் போட்டுக்கணும், நீங்கள் தான் போட்டுக்கணும் அப்படின்றாங்க. நாங்கள் கேட்டோமா? இது ஹவுசிங் போர்டு நாங்கள் கேட்டோமா? எங்கள் வீடு விட்டு நாங்கள் நிம்மதியாக இருந்திருப்போம்ல. ஏன் இந்த அரசாங்கம் எங்களை சாவடிக்குது? நாங்கள் என்ன பாவம் பண்ணோம்?
ஆனா வெளில இருந்து பார்க்கும்போது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு நல்ல வீடு கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு
வெளியேருந்து பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. ஓகே, இது அடுக்குமாடி நல்லா இருக்குன்னுலாம். உள்ளே போகும்போது தான் தெரியுது சில பல குறைகள் இருக்குது. நம்ம வாழ்கிறோம்ல, நம்ம அதில் யூஸ் பண்ணும்போது தெரியுது இந்தந்த குறைகள்லாம் இருக்குன்ட்டு.
ஒயரிங் நல்லா இருக்கா? ஒரு கரண்ட் ஒரு ஏ இது வாஷிங் மிஷின் போட்டால் ஓட மாட்டேங்குது, நின்று போகுது. என்னத்துக்கு அதை போட்டுக்கிறது அவங்க? ஏதோ எங்களை எத்தனை நீங்கள் தண்ணி இல்லாத காட்டில் தள்ளின மாதிரி தள்ளிட்டானுங்க.
அந்த அளவுக்குலாம் ஒர்க் இல்லை சார். ஸ்கூல் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, பெருசாலாம் இல்லை. நாலு கட்டடம் தான் இருக்குது. அந்த நாலு கட்டத்துல ரெண்டு ரெண்டு கிளாஸை குழந்தைங்கள கும்பலாக போட்டுறாங்க. ஃபேன் வசதியெல்லாம் ஒன்றுமே இல்லை. குழந்தையால ரொம்ப முடியல. அங்கே மிஸ்ஸுங்க அந்த அளவுக்குலாம் கேர் எடுத்து பார்த்துக்க மாட்றாங்க சார் குழந்தைங்களெல்லாம். அந்த அளவுக்கு வசதியும் இல்லை சார் ஸ்கூலுக்கு. இப்போ அஞ்சாவது ஆறாவது படிக்கிறவங்களாம் வ- வண்டி வச்சு நாங்கள் அனுப்பணும் சார். ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு குழந்தைக்கு. ரெண்டாயிரம் ரூபாய் எங்கள் வீட்டில் ரெண்டு குழந்தைக்கு நாங்கள் எவ்வளோ சார் கொடுக்க முடியும்? இங்கே வந்து வேலை வசதி எங்களுக்கு கிடையாது. வேலைக்கு இன்னும் நாங்கள் போகலை. எடுத்துட்டு வந்து போட்டதுலேருந்து இன்னும் எங்களுக்கு எந்த ஒரு வசதியும் பண்ணலை சார். போட்டதோட அவ்வளோதான். ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா போதுமா சார் ஒரு ஃபேமிலிக்கு? எத்தனை குழந்தைங்க இருக்கு, எவ்வளோ ஃபேமிலி நாங்கள் எல்லாம் எத்தனை என்ன சார் பண்ண முடியும்? அந்த ஐயாயிரம் ரூபாயில இது வந்து ஒரு மாதம் ஆகுது. வீட்டு வேலை செஞ்சவங்களுக்குலாம் இருக்காங்க, ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்றவங்களாம் இருக்காங்க. ஆனால் அவங்க போட்ட முகாமும் படிச்சவங்களுக்கு மட்டும் தான் வேலை. வேற எந்த I T company வேலை, அந்த இந்த கம்பெனி வேலை, அந்த
எங்க வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க?
இன்னும் வேலை வாங்கி தரல.
மாதிரி தான் சொன்னேன். ஆனால் வேலை வாங்கி தரல. எங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. நிம்மதியாக எங்கேயோ இருந்துட்டு இருந்தோம் சார். எங்களுக்கு வந்து நாங்கள் சாகாத குறையா இருக்கிறோம் சார். வாழவும் முடியல, உயிரோடு இருக்கவும் முடியல சார். இங்கே பட்னியாக இருக்கிறோம் சார். ஒரு சண்டே எங்களுக்கு வேலைக்கே இன்னும் போகல சார். எங்கள் ஹஸ்பண்டும் போகல, நானும் போகல, எங்கள் மாமியார் மாமனார் யாருமே போகல. இன்னும் எங்கள் அம்மா அப்பா யாருமே போகல.
அங்க என்ன வேலை
அங்கே வந்து நான் ஏர்போர்ட் போயிருந்தேன். அப்பா கூலி வேலைக்கு போவாங்க, அம்மா வீட்டு வேலைக்கு எங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு போவாங்க. இப்போ அதுவும் இல்லை, வீட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ நான் தான் போகணும். இப்போ பஸ் வசதி இல்லாமல், ஆட்டோ வசதி இல்லாமல் எதுக்குமே போகாமல் வீட்டில் தான் இருக்கோம் சார். நாங்கள் இப்போ வேலைக்கு போகாம குழந்தைங்களும் பார்க்கணும். குழந்தைங்க சின்ன சின்ன குழந்தைங்க, அவங்களுக்கு பால் செலவுக்கு பார்க்கணும், டீ செலவுக்கு எல்லாமே பார்க்கணும் சார். வாய் திறந்து கேட்குற பிள்ளைங்க, சாப்பிட்ற பிள்ளைங்க, அவங்கள வச்சு நாங்கள் அதை கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் சார். அரசாங்கம் இன்னும் எங்களுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணல. அந்த ஐயாயிரம் ரூபாய் தவிர இன்னும் எங்களுக்கு எதுவுமே செய்யல சார். அந்த ஐயாயிரம் ரூபாய் போதுமா சார்? இந்த ஒரு மாசத்துக்கு போதுமா? வந்து நாங்கள் ஒரு மாதம் மேலே ஆகுது சார், இன்னும் ஒரு எந்த வசதியும் பண்ணலை சார்.
நாங்க இருந்த இடத்துல எந்த டைம் வேணாலும் போவோம் வருவோம், பயம் இல்லாம இருந்துச்சு. இங்க கொஞ்சம் ஒரு பத்து மணி பத்து மணி இல்ல ஒரு எட்டு மணினாலே வெளியே வரணும்னா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. தெரிஞ்ச மூஞ்சியே எதுவுமே கிடையாது, எல்லாம் தெரியாத மூஞ்சியா தான் இருக்கு. அங்க போனா எங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச மூஞ்சியா இருக்கும், வர கொஞ்சம் ஈஸியா இருந்தது. ஆனா இங்க அப்படி கிடையாது, பயமா இருக்கு. அவங்க அந்த பயத்துக்கு ஒண்ணு ஒரு இதுவும் தரல. ஸ்கூல் வந்து இங்க இருந்து என் பசங்க அனகாபுத்தூர் தான் போறாங்க. திடீர்னு ஒரு வருஷத்துக்கு நான் எத்தாந்து இங்க போட முடியாது, அங்கதான் போறாங்க. சுத்தமா மெயின் பஸ் வசதியே கிடையாது. குழந்தை இங்க இருந்து ஏழு மணிக்கெல்லாம் கிளம்புறான், வீட்டுக்கு ஆறரைக்கு தான் வரான். அந்த வரத்துக்கு பஸ்ஸு கிடையவே கிடையாது. எங்களுக்கு என்னன்னா மெயின் மெயின் வேணும் பஸ்ஸு தான். வீடு இல்லை போயிடுச்சு, ஏதோ ஒரு வீடு கொடுத்துருக்காங்க, ஏதோ நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கோம். நல்லா இருக்குன்ட்டு சொல்லலை, அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கோம். இதுக்கப்புறம் இவ்வளோ நாள் வந்து நாங்கள் வந்து வேற வீடு வாங்கணும் இருக்கணும் அப்படின்னு யோசிக்கவே இல்லை. இதுக்கப்புறம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஆனாலும் அந்த இருக்கிற கொஞ்ச காலத்துக்கு எங்களுக்கு ஒரு நல்ல வசதி வேணும், பஸ் வசதி வேணும், அப்புறம் பாதுகாப்பு மெயினாக வேணும். திடீர்னு ஒரு எமர்ஜென்சினா இங்கே hospital ஏ கிடையாது. தற்சமயம் போகணுன்னா கூட hospital கிடையாது. ஆட்டோ வசதி எந்த வசதியுமே இங்கே இல்லை. அந்த வசதியெல்லாம் கொஞ்சம் வேணும் எங்களுக்கு.
அங்கே படிக்க வச்சோம் தனியாரில். இங்கே பக்கத்தில் ஸ்கூல் கிடையாது, கவர்மெண்ட் ஸ்கூல் தான். பரவாயில்ல, அதிலே சேர்த்து விட்ருக்கோம் இப்போ பசங்களை. சின்ன பையனை பால்வாடி சேர்த்துருக்கோம். இப்போ பெரிய பசங்களுக்கு வந்து அங்கே அங்கேருந்து மாற்றினாங்கல்ல, அந்த பசங்களுக்கு இப்போ இங்கேருந்து போய் அங்கே படிக்க முடியாது. டென்த்துக்கு நைன்த்துலேருந்து டென்த்து போகிறாங்க. டென்த்து போகிற அந்த பொண்ணுக்கு வந்து இப்போ யார் கூட போவாங்க? அப்பா வேலைக்கு போகிறாங்க, அம்மா ஒரு வேலையை தேடின்னு இருக்காங்க. அந்த பொண்ணு மட்டும் அங்கே போக முடியாதுன்ட்டு அங்கேருந்து போய் டிசி கேட்டதுக்கு டிசிக்கு ஒரு வாரம் அலைய விட்டாங்க எங்களை. நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கிறீங்க, ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு வாரம் அலைய விட்றாங்க. எதுக்காக? அங்கேருந்து இங்கே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் மாற்றுறதுக்கு. இதுவே கூடுவாஞ்சேரி ஸ்கூலில் ஒரு வாரம் ஆச்சு. அதுக்கும் நாங்கள் வெளியால் தான் பிடிச்சி தான் அதை வாங்கி அதில் கையெழுத்து வாங்கி அதுக்கப்புறம் இங்கே சேர்த்தோம். ரெண்டாம் தேதி ஸ்கூல் சேர்க்க வேண்டிய பசங்களை வந்து நாங்கள் எட்டாம் தேதி தான் ஸ்கூலில் சேர்க்குறோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதிகாரிங்க சொல்லிட்டு போயிட்டாங்க, இங்கே யார் இன்னும் செய்கிறாங்க? ஒரு முகாம் போட்டு ஒரு ஆதார் கார்டுக்கோ ரேஷன் கார்டுக்கோ பயோமெட்ரிக்கு உடனே நீங்கள் எடுத்தீங்களா? இது வரைக்கும் ஒரு மாதம் ஆகுது. நேற்று தான் வந்து நீங்கள் ஆதார் கார்டுக்கோ ரேஷன் கார்டுக்கும் மாற்றி கிளியர் பண்ணுறீங்க. இன்னும் அதுலேயே வந்து எத்தனை பேருக்கும் மாற்றாமல் இருக்குது. ஏன் அங்கே எடுத்த வேகத்தை இங்கே ஏன் நீங்கள் காட்டலை? ஒரு வீடு எடுக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆக்ரோஷமாக வந்தீங்க, போலீஸோட எல்லாரையும் வந்து நீங்கள் எல்லாம் மிரட்டுனீங்க, எல்லாத்தையும் வீடெல்லாம் இடிச்சிங்க. அந்த ஸ்பீடை வந்து நீங்கள் காட்டலைல்ல. மக்களுக்கு என்ன தேவையோ அதை முதல் நீங்கள் செஞ்சு கொடுத்துருக்கணும்ல. ஏன் செய்யலை? அதை செய்யணும்ல. செய்யாமையே வந்து நீங்கள் எல்லாத்தையும் இந்த பக்கம் கொஞ்சம், அந்த பக்கம் கொஞ்சம், இங்கேருந்து பாதி பேர், அங்கேருந்து பாதி பேர், சாந்தி நகர்லேருந்து கீரைப்பாக்கம் கொஞ்சம் பேர், thailavaram த்தில் கொஞ்சம் பேர், மூகாம்பிகை இங்கே கொஞ்சம் பேர், இப்படி எல்லாருமே சொந்த பந்தத்தில் எல்லாத்தையும் பிரிச்சிட்டீங்க தனியாகவே. எங்களை ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்துல போயிருந்தாலும் சந்தோஷமா இருந்திருப்போம். அங்கே இருந்த மாதிரி இங்கே இருந்திருப்போம் அந்த ரெண்டு ஏரியா மக்களும். அதெல்லாம் விட்டுட்டீங்க. மொத்த பேரும் தூக்கின்னு வந்து இந்த பக்கம் கொஞ்சம் பேரும் அந்த பக்கம் கொஞ்சம் பேர். ஒரு வீடு நீங்கள் அலாட் பண்ணுறீங்கன்னா எத்தனை குடும்பம் அங்கே இருக்கோ அதுக்கு நீங்கள் அலாட் பண்ணி தான் கொடுக்கணும். அது நீங்கள் ஒட்டு மொத்தமாக ஒரே இடத்துல கொடுத்துருக்கலாமே. அப்போ நீங்கள் பிரிக்கிறீங்க எதுக்காகனா, இன்னொரு வாட்டி இந்த மக்கள் வந்து எந்த ஒரு போராட்டமோ எதுலேயுமே வந்து இவங்க கலக்கக்கூடாது, அந்த ஒரு செயற்கையில தான் இந்த மாதிரி பிரிச்சிருக்காங்களே எங்களை.
நாங்கள் இப்போ பூ வியாபாரம் தான் பண்ணின்னு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்போம் சார். இன்னி அந்த இடத்துல நான் ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்பேன் ஒரு நாளைக்கு. எல்லா வைபோகம் பண்ணேன். இங்கே வந்து ஒரு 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 வாய்ப்பு ஒன்றுமே இல்லை. ஒரு கடை ஒரு பூ வச்சா இங்கே ஏன் வியாபாரம் பண்ணுறீங்க, இங்கெல்லாம் கடை வைக்கக்கூடாது, இங்கெல்லாம் பிழைக்கக்கூடாதுன்னு கேட்குறாங்க. இன்னொரு பூ எடுத்துன்னு வரங்க, இந்த ஊரில் வியாபாரம் பண்ணுங்க எங்களை கேட்குறாங்க. அப்போ நாங்கள் எங்கே போய் சார் பிழைக்குது? எனக்கு வயசாயிடுச்சு, என் வீட்டுக்காருக்கு வயசாயிடுச்சு, அவரும் சம்பாதிக்க முடியாது, பிள்ளைங்களாம் எல்லாம் தனித்தனியாக போயிட்டாங்க. நாங்கள் எங்கே போய் பிழைக்கிறது? வேலைக்கு போக முடியலன்னா நடந்து போக முடியாது. எனக்கு ஏற்கனவே கால் வலி, முட்டி வலி. நான் எப்படி இவ்வளோ தூரம் நடந்து எஸ்ஆர்எம்ல போய் ஒரு நாள் வேலை செஞ்சேன் சார். மூணு பதினோரு மாடி பன்னெண்டு மாடி ஏற சொல்கிறாங்க. அங்கே போனால் பாத்ரூம் கழுவு இது செய்யுங்க, அந்த சம்பளம் எவ்வளோன்னா ஒன்பதாயிரம் கொடுக்குறேன்றாங்க. அந்த ஒன்பதாயிரத்துக்கு நான் போய் நான் பதினாலு மாடி ஏறி ஏறி இறங்க முடியுமா சார்? வேலைக்குன்னு முகாம் போட்டாங்க, நாங்கள் போனோம். போனதுக்கு அவ்வளோ மட்டமாக அந்த இடத்துல எங்களை வேலைக்கு நடத்துகிறாங்க. நாங்கள் எப்படி போய் சார் அங்கே இங்கேருந்து நடக்கணும், அங்கேருந்து நடந்து வரணும், அங்கேருந்து அங்கே போய் நடக்கணும், எப்படி நாங்கள் பழகிட்டு? எந்த வாழ்வுமே இல்லை. இதை வந்து நாங்கள் ப பட்னி பசிமா இங்கே இடத்துல கிடக்குறோம். நாங்கள் எப்படி பழகிட்டு? நாங்கள் எந்த வாய்ப்புமே எதுவுமே கிடையாது. எனக்கு என் வீட்டுக்காரர் சுத்தமாக வேலைக்கு போக முடியாது. நாங்கள் எப்படி சாப்பிடுது சார்? நான் அந்த இடத்துல நாலா பக்கமாக ஓடி போய் போயிச்சேன். இங்கே எதுவுமே பண்ண முடியல. அம்போன்னு உக்காந்துக்கிறேங்க. வந்து மெயின்டெனன்ஸ் ஐநூறுரூபா கட்ட சொல்கிறாங்க, இப்போ நான் மூணாயிரத்தி ஐநூறுரூபா கட்ட சொல்கிறாங்க.
எதுக்கு மூவாயிரத்தி ஐநூறு?
மீட்டு சார்ஜியம் அதெல்லாம் நாங்கள் எப்படி கட்டுறது சார்? நாங்கள் வருமானம் இல்லாத எப்படி கட்டுறது?
அனகாபுத்தூர்ல தான் எங்களுக்கு வேலை. எங்க வீட்டுக்காருக்கெல்லாம் அங்கதான் வேலை இருக்கு. அதனால இங்க இருந்து போறதுக்கே பெட்ரோல் சார்ஜே அதிகமா ஆகுது. ஒரு நாளைக்கு இரநூறுபா ஆகுது. எல்லாருமே தான் இங்க இருந்து அங்கதான் வேலை இருக்கு. இங்க ஒன்னும் எங்களுக்கு வேலை எல்லாம் இங்க ரெடியா எடுத்துட்டு வந்து போடும்போதே எங்களுக்கு யாரும் கையில வேலையை இதுலாம் எதுவுமே தரல. அதனால எங்க நாங்க வந்து அங்கதான் போய் தான் எங்களுடைய பொழப்ப பார்க்கணும். அதனால வந்து எல்லா ஜனங்களும் இங்க வந்து கஷ்டதான் படுறாங்க. யாரும் சந்தோஷமாலாம் இல்லை. அதனால வந்து வேலை வெட்டி இல்லாததா உக்காந்து தான் இருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு என்ன நிலைமையோ அப்படின்னு தான் இருக்காங்களே தவிர யாரும் வந்து அங்கிருந்து எங்களை கூட்டு வரும்போதே உங்களுக்கு எல்லாம் வேலை வாய்ப்பு, ஸ்கூல் வசதி, வேன் ஃபீஸு எதுவுமே எங்களுக்கு இங்க வந்து யாரும் கொடுக்கல.
நான் நாங்கள் அனகாபுத்தூர்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வேலை வாய்ப்பு இல்லை ஐயா. எங்கள் குடும்பம் எல்லாம் நடுத்தருவில் நிற்கிது ஐயா. எல்லா மக்களும் இந்த பாரு ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஐயா. குழந்தைங்களுக்கு படிப்பு இல்லை, hospital கிடையாது, எந்த குறையும் இல்லை, எது எதுவும் இல்லாமல் நடுத்தரில் நிற்கிறோம் ஐயா. நாங்கள் காட்டில் வந்து அறுபது வருஷமா நாங்கள் வாழ்ந்தோம் ஐயா. நாங்கள் அந்த வீட்டில் நான் எந்தெல்லாம் வந்து ரெண்டு கிரவுண்ட் ஐயா, ஒரு வீடு கொடுத்துக்கிறாங்க ஐயா. என்னுடைய வாழ்க்கை என்ன ஐயா பண்றது? மூணு பொண்ணு ஐயா எனக்கு. நாங்கள் எப்படி ஐயா நான் படிக்கிறது? நான் ஐம்பத்தாறு வயசாகுது, எங்க ஐயா நான் வேலைக்கு போய் தேடுறது? நான் எனக்கு என்ன ஐயா சொல்லுங்க ஐயா, கவர்மெண்ட் ஐயா, mk stalin ஐயா, நீங்க சொல்லுங்க ஐயா, எனக்கு என்ன சொல்லுங்க? என் குடும்பத்துக்கு என்ன ஆதரவு கொடுப்பீங்க? மக்களுக்கு என்ன ஆதரவு கொடுப்பீங்க? என்ன எனக்கோசம் பார்க்காதீங்க, எல்லா மக்களையும் பாருங்க.
அந்த மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பற்றி இந்த அரசாங்கம் கண்டுகொள்வதில்லை. அந்த மக்களை நானூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் அந்த இடத்துல அரசு பள்ளியில் படித்துட்டு வந்த அந்த மாணவ மாணவிகளுக்கு இங்கிருந்து பள்ளிக்கூடம் செல்வதற்கு எந்த விதமான வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. அப்படி ஐந்தாவது வரலும் படிக்கக்கூடிய அந்த பிள்ளைகளை வேனில் அமர்த்தி அந்த பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு செல்வதற்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிரத்தி முந்நூறுரூவா கேட்குறாங்க மாதம். ஹைஸ்கூலுக்கு போ போக வேண்டும் என்று சொன்னால் குடுவாஞ்சேரி வரலும் போக வேண்டியிருக்கு. அங்கே வந்து ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. எப்படி சார் அன்றாட கூலி வேலை செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் எப்படி வாழ்வார்கள்? அவர் வாழ்வாதாரம் எல்லாமே இன்னைக்கு நலிவடைந்து எந்த விதமான வாழ்வாதாரமும் இல்லாமல், அடிப்படை வசதிகள் இல்லாமல், ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லாமல் இந்த பகுதியில் அந்த மக்கள் இன்றைக்கு தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையினுடைய வாழ்க்கையை எப்படி வாழ போகிறோம்ன்ற அச்சத்தில் அந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதிக்கு வரக்கூடிய பகுதியில், இந்த thailavaram பகுதிக்கு வரக்கூடிய இந்த பகுதியில் ரயில்வே ட்ராக்கில் இருந்து குடுவாஞ்சேரியிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் எப்படி நடந்து போக முடியும்? இரவு நேரங்களில் ஏர்போர்ட்டு பல்வேறு பகுதிக்கு வேலைக்கு சென்று கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் இரவு நேரங்களில் வரக்கூடிய ஒரு மினி பேருந்தாவது ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் இந்த அரசாங்கம். மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் மக்களை ஏன் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தினீர்கள் என்ற கேள்விக்கு இன்னும் இந்த அரசாங்கம் பதில் சொல்லவில்லை. ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு அந்த மக்களை மாற்றுகிற போது சுப்ரீம் கோர்ட் உத்தரவு ஒன்று இருக்கிறது. மூன்று கிலோமீட்டர் சுற்றளவில் அந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்து கொடுத்துதான் மக்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற உத்தரவு இருக்கிறது. அப்போ ஒரு அரசாங்கமே வந்து நீதிமன்ற உத்தரவை மீறி இருக்கிறார்கள். நீதிமன்ற உத்தரவு என்று சொல்லிதான் அனகாபுத்தூர் பகுதியிலிருந்து அந்த மக்களை அகற்றினார்கள். அதே நீதிமன்ற உத்தரவு ஏன் இந்த அரசாங்கம் கடைபிடிக்கவில்லை? உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய மூன்று கிலோமீட்டர் சுற்றளவில் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் அந்த மக்களுக்கு மாற்று இடம், மாற்று வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்ற உத்தரவு உள்ளது. அந்த உத்தரவை மதிக்காமல் இந்த அரசாங்கம் ஏதோ செம்மறியாட்டு கூட்டத்தை மாதிரி இந்த மக்களை கொண்டு வந்து இங்கே தள்ளி விட்டுட்டாங்க. இப்போ அந்த மக்கள்கிட்ட நம்ம கலெக்டர்கிட்ட போய் கேட்டாலும், தாம்பரம் மாநகராட்சி கமிஷன்கிட்ட போய் கேட்டால் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து வீடுகளை அப்புறப்படுத்தி அந்த இடத்துல கொண்டு போய் விடுறவங்கள தான் எங்களுடைய அதிகாரம். அங்கே வந்து சிஆர்ஆர்டி என்ற ஒரு அமைப்பு தான் அந்த மக்களுக்கு அடிப்படை தேவைகள்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்போ இந்த அரசுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லையா?
இந்த மக்களை வாழ வைக்க வேண்டும் என்ற உத்தரவாதம் இந்த அரசுக்கு உண்டா இல்லையா? இந்த கேள்விக்கு தமிழ்நாடு முதல்வரும் கல்வித்துறை அமைச்சரும் போக்குவரத்து துறை அமைச்சரும் பதில் சொல்லியாக வேண்டும். இந்த மக்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை, எங்கேயாவது போய் பொழைச்சிட்டு வராங்க விடுங்க. ஆனால் வரும்போது பாதுகாப்பற்ற சூழ்நிலை. இந்த கூடுவாஞ்சேரி பகுதியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வர முடியுமா? இதை இந்த அரசாங்கம் கருத்தில் கொண்டு உடனடியாக இந்த பகுதியில் ஆரம்ப சுகாதார நிலையம், போக்குவரத்து வசதி, அதே போன்று இந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் செல்வதற்கான வசதி வாய்ப்புகள், அரசாங்க பேருந்து விட்டாலே போதும், நாங்கள் போயிட்டு வரலாம், தனி வேன் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. உடனடியாக இந்த அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும். இதை செய்து கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் அனகாபுத்தூர் பகுதியிலே ஒரு ஓராண்டு கூட நீங்க எடுத்துக்கங்க, அதே இடத்துல வீடு கட்டி கொடுங்க. எங்களை ஏன் அப்புறப்படுத்தினீங்க? அந்த மக்கள் கேட்குறாங்க. இப்போ மக்கள் நிறைய பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க, எங்களை ஏன் அப்புறப்படுத்தினீங்க? அதுக்கான பதில் இதுவரையிலும் சொல்லவில்லை இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு செல்கிறோம். பலமுறை இந்த அரசாங்கத்திடம் முறையிட்டு இருக்கிறோம். நியாயமான ரீதியிலே இந்த மக்களை அப்புறப்படுத்தவில்லை, அநியாயமான ரீதியில இந்த மக்களை அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள், பலவந்தமாக இந்த மக்களை அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். இதை கண்டிக்கக்கூடிய வகையில இந்த மக்களுடைய பிரச்சனைகளை இந்த அரசாங்கம் செவிமடுத்து கேட்க வேண்டும். அடிப்படை பிரச்சனைகள் உடனடியாக தீர்த்து கொடுக்கப்பட வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனகாபுத்தூரிலிருந்து இங்கு குடியமர்வு செய்யப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளை இப்போ நம்ம கேட்டிருப்போம். இது இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இங்க சர்வைவல் பண்றதுக்கு அவங்க ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்றாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான நிலையா இருக்கு. இந்த மக்களுடைய பிரச்சனையை உடனடியாக அரசாங்கம் கவனத்தில் கொண்டு அவங்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை அங்கிருந்து அப்புறப்படுத்திட்டீங்க, ஓகே, எங்களுடைய அடிப்படை பிரச்சனைகளையானோ அடிப்படை தேவைகளையாவது நிறைவேற்றி கொடுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. இதை அரசாங்கம் உடனடியாக விரைந்து செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கு.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.